இன்னொரு செல்ஃபி பசுபதி சாரோட.
ஆ, இப்போ ஒரு சீரீஸ் பண்ணியிருக்கோம், குற்றம் புரிந்தவன் அப்படின்னு சொல்லி. நான் அவர் வித்தார்த், ஸோ நாங்கள் பண்ணியிருக்கோம்.
ம்.
பா இன்னும் ஒரு experience to work with full throughout, நாங்கள் ரெண்டு பேர் மட்டும்.
ஓகே.
அது ரொம்ப பயங்கர மெமரபிளான என் கெரியரில் நான் ஆமாம் நம்ம அடுத்த கட்டம் வந்துட்டோம், அடுத்த கட்டம் இல்லை நிறைய கட்டம் தாண்டி ஒரு பெரிய கட்டம் வந்துட்டோம் அப்படின்னு எனக்கு ஃபீல் ஆச்சு. அந்த மூமெண்ட் எனக்கு அந்த ஃபீல் கொடுத்தது அவர் தான். Lizzie, you give so much, அதை வாங்கி ரிசீவ் பண்ணி சூப்பராக நடிக்க முடியும் யாராக இருந்தாலும் அப்படிலாம் கேட்கும்போது அது ஒரு பெரிய ஒரு அவார்ட் வின்னிங் மூமெண்ட் தானே அது. I am very happy, I'm so looking forward to it.
ஆமாம்.
அது எப்போ வரும், எப்படி எல்லாம் ரிசீவ் பண்ண போகிறாங்க, இந்த இந்த இயர் என்னோட பெரிய ஒரு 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 ரிலீஸாக இருக்கும் அது அப்படின்னு நான் ரொம்ப வெயிட் பண்ணிகிட்ருக்கேன்.
மசாலா சமையல் ரொம்ப பிடிக்கும்.
அன்னையின் அன்பான சுவைக்கு அன்னை மசாலா.